விசேட அதிரடிப்படையினரால் சுற்றி வளைத்து பிடிக்கப்பட்ட யுவதி. பாடசாலை மாணவிகளுக்கான முக்கிய அறிவிப்பு. விசேட போக்குவரத்து கட்டுப்பாடுகள் தொடர்பான அறிவிப்பு. கோழி இறைச்சி விலை குறைப்பு தொடர்பான அறிவிப்பு. கொழும்பை உலுக்கிய மாணவன் மற்றும் மாணவியின் மரணம், போலீசார் வெளியிட்ட தகவல். வெளிவிவகார அமைச்சர் சிங்கப்பூர் விஜயம். பியூமி ஹன்சமாலி பெயரில் பதிவு செய்யப்பட்ட சொகுசு கார் கண்டுபிடிப்பு. வரலாற்றில் முதன்முறையாக பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினரான ஈழத்தமிழ் பெண். விடுதலை புலிகள் இயக்க முன்னாள் உறுப்பினர் உயிரிழப்பு, நடைபெற்ற சம்பவம். யாழ்ப்பாணம் மிக பயங்கரமான சூழலில் அகப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் மிக பயங்கரமான சூழலில் அகப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் குற்றச்செயல்களுடன் ஈடுபடுகின்றவர்கள் சுதந்திரமாக நடமாடுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நிலையில் வன்முறையாளர்களை கண்டுகொள்ளாது போலீஸ் உள்ளிட்ட பாதுகாப்பு தரப்பினர் அசமந்த போக்குடன் உள்ளதாகவும் அவர் விசனம் வெளியிட்டுள்ளார். கொடிகாமத்தில் ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் ஸ்ரீதரன் கருத்து தெரிவித்த போதே யாழ்ப்பாணம் தற்பொழுது மிக பயங்கரமான சூழல் ஒன்றுக்கு அகப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தனது வீட்டின் முன்பாக ஆயுதங்களுடன் நடமாடிய குழுவினர் தொடர்பாக சபாநாயகருக்கும் எழுத்து மூலம் அறிவித்தல் ஒன்றை வழங்கியுள்ளதாக ஸ்ரீதரன் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு அருகில் அமைந்துள்ள ஸ்ரீதரனின் இல்லத்தில் முன்பாக 4 மோட்டார் சைக்கிள்களில் இனம் தெரியாத 9 பேர் முகத்தையும் மோட்டார் சைக்கிளின் இலக்கத்தகட்டையும் கருப்பு துணிகளால் மறை வாள்களை சுழற்றியவாறு வீதியால் செல்லும் காணொலி ஒன்று வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவிகளுக்கான முக்கிய அறிவிப்பு. சானிட்டரி நாப்கின் வவுச்சர்களில் செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மாணவர்கள் ஸ்கேன் செய்யப்படாத வவுச்சர் மூலம் எதிர்வரும் 11ஆம் திகதி முதல் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் திகதி வரை நாப்கின்களை கொள்வனவு செய்ய முடியும். இதற்கான அனுமதியை கல்வி அமைச்சின் செயலாளர் வழங்கியிருக்கின்றார். முன்னதாக 2024ஆம் ஆண்டில் பாடசாலை மாணவிகளுக்கு சானிட்டரி நாப்கின்கள் வழங்கும் திட்டத்தின் முதல் கட்டம் எதிர்வரும் ஜூலை 10ஆம் திகதியுடன் முடிவடையும் என அறிவிக்கப்பட்ட நிலையிலேயே தற்பொழுது காலம் நீடிக்கப்பட்டிருக்கின்றது. பியூமி ஹன்சமாலி பெயரில் பதிவு செய்யப்பட்ட சொகுசு கார் கண்டுபிடிப்பு. விமானம் மூலம் போதைப் பொருளை இறக்குமதி செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட கோடீஸ்வர தொழிலதிபர் நவாலாவின் வீட்டில் பிரபல மாடல் அழகி பியூமி ஹன்சமாலி பெயரில் பதிவு செய்யப்பட்ட BMW சொகுசு கார் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு தெரிவித்திருக்கின்றது. இந்த வருட தொடக்கத்தில் கொரியர் சேவை நிறுவனம் ஒன்றுக்கு 5 கிலோ கொக்கெயின் மற்றும் 500 கிராம் கொக்கெயின் போதைப் பொருளை இறக்குமதி செய்த குற்றச்சாட்டில் சந்தேகத்துக்குரிய கோடீஸ்வர வர்த்தகர் போலீசாரை தவிர்த்து நீண்ட நாட்களாக தலைமறைவாகியிருந்தார். இதையடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் நாரகன்பட்டி பிரதேசத்தில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் நாவல கொஸ்வத்த பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் வாடகை அடிப்படையில் தங்கியிருந்தமையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இதையடுத்து முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் பிரபல மாடல் அழகி பியூமி கன்சமாலி பெயரில் பதிவு செய்யப்பட்ட BMW சொகுசு கார் ஒன்றும் சந்தேக நபரின் வீட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. வெளிவிவகார அமைச்சர் சிங்கப்பூர் விஜயம். வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி வெளிநாட்டு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள இருக்கின்றார். எதிர்வரும் 7ஆம் மற்றும் 8ஆம் திகதிகளில் அவர் சிங்கப்பூருக்கு அதிகாரப்பூர்வ விஜயம் மேற்கொள்வார் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சிங்கப்பூர் வெளிவிவகார அமைச்சர் விவியன் பாலகிருஷ்ணன் விடுத்த அழைப்பின் அடிப்படையில் அலி சப்ரி இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிங்கப்பூர் வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களுடன் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விஜயத்தின் போது சிங்கப்பூரில் நடைபெறவுள்ள ராய்டர்ஸ் நெக்ஸ்ட் ஆசிய பசிபிக் மாநாட்டிலும் அமைச்சர் அலி சப்ரி பங்கேற்க இருக்கின்றார். இந்த மாநாடு எதிர்வரும் 9ஆம் தேதி சிங்கப்பூரில் நடைபெற இருக்கின்றது. கொழும்பை உலுக்கிய மாணவன் மாணவியின் மரணம், போலீசார் வெளியிட்ட தகவல். கொழும்பு கொம்மணி வீதியின் அடுக்குமாடியிலிருந்து விழுந்து உயிரிழந்த மாணவர்கள் இருவருக்கும் இடையில் மோதல் எதுவும் இடம்பெறவில்லை என விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவ தினத்தன்று பதிவான CCTV காட்சிகளின் அடிப்படையில் விபத்து இடம்பெற்ற தருணத்தில் இருவரும் சுமூகமான முறையில் இருந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் இருவரும் போதைப் பொருள் பயன்படுத்தவில்லை என்பதும் தெரிய வந்திருக்கிறது. சம்பவத்தில் உயிரிழந்த மாணவி உயரமான இடங்களில் இருந்து படம் எடுப்பதில் ஆர்வம் உள்ளவர் எனவும் புகைப்படம் எடுக்கும்போது அவர்கள் தவறி விழுந்திருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்றது. மாணவியின் கையடக்க தொலைபேசியில் அவ்வாறான பல படங்கள் காணப்பட்டதாகவும் புகைப்படம் எடுக்க முயன்ற வேளை அவர்கள் 67வது மாடியிலிருந்து தவறி விழுந்திருக்கலாம் எனவும் விபத்தாகி இருக்கலாம் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் இது தற்கொலையா இல்லையா என்பது குறித்து இன்னமும் தீர்மானிக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். விடுதலை புலிகள் இயக்க முன்னாள் உறுப்பினர் உயிரிழப்பு, நடந்த சம்பவத்தால் அதிர்ச்சி. மாந்தை அடம்பன் பிரதேசத்தில் விடுதலை புலிகள் இயக்க முன்னாள் உறுப்பினர் ஒருவர் தொலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்த வேளை உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறித்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை நள்ளிரவு இடம்பெற்றிருக்கின்றது. சம்பவத்தில் பல்துறை ஆளுமை மிக்க கம்பிகளின் மொழி பிரேம் என அழைக்கப்படும் கோபாலகிருஷ்ணன் கோகுல் பிரேம்குமார் என்ற குடும்பஸ்தரை மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கின்றனர். நேற்று வெள்ளிக்கிழமை இரவு அடம்பன் வீதியில் உள்ள தனது வீட்டுக்கு முன் நின்று தொலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது தன்னை வாகனத்தால் மோதி விட்டுச் சென்று விட்டனர் என சத்தம் போட்டிருக்கின்றனர். இதன்போது குடும்பத்தினரின் உதவியுடன் உடனடியாக அடம்பன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் மாற்றப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகிறது. சடலம் தற்பொழுது மன்னார் பொது வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. சடலம் பரிசோதனையின் பின்னர் மரணத்துக்கான காரணம் தெரியவரும் என தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர் முன்னாள் போராளி எனவும் கால் மற்றும் ஒரு கையையும் இழந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விசேட அதிரடி படையினரால் சுற்றி வளைத்து பிடிக்கப்பட்ட யுவதி.
மொரட்டுவ பகுதியில் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்த யுவதி ஒருவரை போலீசார் விசேட அதிரடிப்படையினர் கைது செய்திருக்கின்றனர். மொரட்டுவ படை முகாமின் மோட்டார் சைக்கிள் அணி அதிகாரிகள் குழு மற்றும் போலீஸ் மோட்டார் சைக்கிள் குழுவின் அதிகாரிகள் குழு இணைந்து நடத்திய கூட்டு நடவடிக்கையின் போது யுவதி கைது செய்யப்பட்டுள்ளார். மொரட்டுவை லுடாவ பகுதியிலுள்ள வீடொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே குறித்த யுவதி கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். அந்த வீட்டிலிருந்து 80 மில்லிகிராம் ஐஸ் மற்றும் 500 போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டதாகவும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்திருக்கின்றனர். கைது செய்யப்பட்ட யுவதி மேலதிக விசாரணைகளுக்காக மொரட்டுவ போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கோழி இறைச்சி விலை குறைப்பு தொடர்பான அறிவிப்பு. இலங்கையில் கோழி இறைச்சி உற்பத்தி அதிகரித்துள்ளமையினால் கோழி இறைச்சியின் விலை வேகமாக குறையும் சாத்தியம் காணப்படுவதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நாட்டில் கோழி இறைச்சியின் அதிகூடிய உற்பத்தி இந்த வருடத்தின் முதல் 6 மாதங்களில் பதிவாகியுள்ளதாகவும் விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தின் முதல் 6 மாதங்களில் 269 மில்லியன் கிலோகிராம் கோழி இறைச்சி உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்றது. இது கடந்த காலங்களில் வருடம் முழுவதும் உற்பத்தி செய்யப்பட்ட கோழி இறைச்சி உற்பத்தி அளவை விட அதிகமாகும் என கூறப்படுகின்றது. முந்தைய ஆண்டுகளில் ஆண்டு முழுவதும் சராசரியாக சுமார் 220 முதல் 230 மில்லியன் கிலோகிராம் இறைச்சியை உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. இந்த வருட இறுதிக்குள் கோழி இறைச்சி உற்பத்தி மேலும் சாதனை படைக்கும் என விவசாய அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. விசேட போக்குவரத்து கட்டுப்பாடுகள் தொடர்பான அறிவிப்பு. நாளை முதல் 16ஆம் திகதி வரை நடைபெறவுள்ள போக்ரா மாநாட்டுடன் இணைந்து சிறப்பு போக்குவரத்து திட்டத்தை போலீசார் அறிவித்திருக்கின்றனர். இந்த மாநாடு பம்பலப்பட்டி போக்ரா பள்ளிவாசல் மற்றும் இலங்கை கண்காட்சி மற்றும் மாநாட்டு மையத்தில் நடைபெற இருக்கின்றது. இதனை முன்னிட்டு காலி வீதி, கொழும்பு கோட்டை மற்றும் பம்பலப்பட்டியில் உள்ள மரைன் டிரைவுக்குள் நுழையும் பல வீதிகள் காலை 8 மணி முதல் 11 மணி வரை, பிற்பகல் 1 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரையும் வீதிகள் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் அன்றைய தினம் மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரை வீதிகள் மூடப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் SSP Nihal Thalduwa தெரிவித்திருக்கின்றார். மேலும் மாநாடு நடைபெறும் சுற்றுவட்ட பகுதிகளில் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் எனவும் இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு நாடுகளிலிருந்து சுமார் 15,000 போக்ரா சமூகத்தினர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரலாற்றில் முதன்முறையாக பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினரான ஈழத்தமிழ் பெண். பிரித்தானியாவில் தொழில் கட்சி அமோக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் நிலையில் பிரித்தானியாவில் வாழும் ஈழத் தமிழர்களும் புலம்பெயர் தமிழ் சமூகமும் மகிழ்வடையும் வகையில் தொழில் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட உமா குமரன் ஸ்டார்போர்ட் அண்ட் பவ் பகுதியில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியிருக்கின்றனர். உமா குமரன் தன்னுடன் போட்டியிட்ட வேட்பாளர்களை விட பெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றனர். அவருக்கு 19,145 வாக்குகள் கிடைத்துள்ளதாகவும் இது அந்த தொகுதியில் கிட்டிய வாக்குகளில் 44.1 வீதமாகும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் ஈழ தமிழ் பூர்வீகத்தை தமிழ் உணர்வையும் கொண்ட புதிய நாடாளுமன்ற உறுப்பினராக கனடாவுக்கு அடுத்தபடியாக பிரித்தானியாவிலும் ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் உருவாகியிருக்கின்றனர்.
இலங்கையின் ஆயுத போரின் காரணமாக புலம்பெயர்ந்த இங்கிலாந்தில் குடியேறிய தம்பதிக்கு கிழக்கு லண்டனில் பிறந்தவர் உமா குமரன். குயின் மேரியில் தனது கல்வியை தொடர்ந்தவர் ஸ்டார்போர்டு மற்றும் போ பகுதியில் வசித்து வருகின்றனர். தற்போதைய லண்டன் மேயர் சாதிக் கானுக்காகவும் மிக சமீபத்திய உலகளாவிய காலநிலை அமைப்பின் ராஜதந்திர உறவுகளின் இயக்குநராகவும் உமா குமரன் பணியாற்றியிருக்கின்றனர். ஐக்கிய நாடுகள் சபை விஞ்ஞானிகள் மற்றும் காலநிலை தலைவர்களுடன் இணைந்து உலகெங்கிலும் உள்ள துணிச்சலான காலநிலை நடவடிக்கைக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். எனினும் இன்னொரு ஈழத்தமிழ் பூர்வீக வேட்பாளரான கிருஷ்ணி ரிசிகரன் டிப்ளம் எனப்படும் தாராளவாத ஜனநாயக கட்சியிடம் வெற்றி வாய்ப்பை தவறவிட்டுள்ளார். எனினும் அவருக்கு 8430 வாக்குகள் கிடைக்கப்பட்டுள்ளன.